ஆர்மி நேவி ஏர்போர்ஸ் வந்து முப்படை வீரர்களோட கலந்து கொண்டு தான் இந்த மூன்றாவது இடத்தை நான் பெற்றிருக்கிறேன். முதல் ரெண்டு பேருமே இதுல ஆர்மி நேவி ஆக்கள் தான். இந்த விளையாட்டுக்கு மிகவும் உறுதுணையா இருக்கிறேன் என் அப்பா அம்மாவுக்கு முதல் நன்றியை சொல்றேன். இந்த வருஷம் நடந்த ஜூனியர் நேஷனல் மீட் நடந்தது. அதுல உள்ள ஒரு பழிவாங்குற செயல் போல எங்களை கிரவுண்டுக்கு இறங்க விடாம செய்தவ திட்டமிட்ட சதிவேலை போல பவுல் அடிச்சு நிப்பாட்டிட்டினோம். அந்த ஒரு ஓர்மத்துல தான் இந்த முறை வெண்கல பதக்கத்தை வெற்றி பெற்றுள்ளேன். போன முறை பொட்டெல்லாம் வச்சு கொண்டு தான் போனேன். இந்த முறை நான் பொட்டை எடுத்துட்டு ஒரு சிங்கள பிள்ளை போல தான் போனேன். இந்த முறை ஒரு ஃபவுல் கூட அடிக்கல. போன முறை ஃபவுல் அடிச்சது. எங்களுக்கு மட்டும் திட்டமிட்டு நடந்த போல நடந்தது. அனைவருக்கும் வணக்கம். என் பேர் தமிழரசி ஜீவேஸ்வரன். நான் இந்த வருஷம் 2025ஆம் ஆண்டு ஜூனியர் நேஷனல் மீட்ல 10,000 மீட்டர் வேகநட போட்டியில பிரவுன்ஸ் மெடல் வின் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு முதல் ஸ்கூல் லெவலால 2023ஆம் ஆண்டு 5000 மீட்டர் வேகநட போட்டியில கோல்டு மெடல் அடிச்சிருக்கிறேன். இந்த போட்டியில ஆர்மி நேவி ஏர்போர்ஸ் வந்து முப்படை வீரர்களோட கலந்து கொண்டு தான் இந்த மூன்றாவது இடத்தை நான் பெற்றிருக்கிறேன். முதல் ரெண்டு பேருமே இதுல ஆர்மி நேவி ஆக்கள் தான். முதல் முதல் நான் வேகநட போட்டி துவங்கினது ஸ்கூல் லெவல்ல தான். அதுலேயும் கோல்டு மெடல் அடித்தேன் நான் முதல் முதல் போட்டியிலையும். அதுக்கு பிறகு மாகாண மட்டங்கள், ஒவ்வொரு மாவட்ட மட்டம் என்று ஒரு ஒரு போட்டியிலையும் கலந்து கொண்டிருக்கிறேன். இது என்ற பயிற்றுனர், ஆரம்ப கால பயிற்றுனர் வந்து சுபாஷ் சார் தான் துவக்கி விட்டவர். இப்ப விஜிதரன் சார், யாழ் மாவட்ட விளையாட்டுத்துறை பொறுப்பாளர் விஜிதரன் சார் தான் இப்ப என்ற பயிற்றுனர். இதுல ஆரம்பத்துல முதல் முதல் இந்த விளையாட்டு வந்து மரதன் அதுகெல்லாம் செய்தது. அதை துவக்கி விட்டது வந்து முதல் முதல் லாங் ரேஸ் 7 துவக்கி விட்டதே எங்களோட பழைய ஸ்கூல். நான் ஓயல் மட்டும் முதலாம் ஆண்டுலேருந்து ஓயல் மட்டும் ஜாமூலா சேப்ராச வித்தியாலயத்தில் படித்தினான். அங்க படிப்பிச்ச ஸ்போர்ட்ஸ் மாஸ்டர் பிரதீஷ் சார் தான் முதல் முதல் துவக்கி விட்டவர். அதுக்கு பிறகு விக்டோரியாவுக்கு போனான். விக்டோரியாவில் நிசாந்த் கோச் சுபாஷ் சார் அவர் தான். அதுக்கு பிறகு எனக்கு இந்த விளையாட்டை மேலும் மேலும் வளர்றதுக்கு உதவி செய்தவர். எங்களோட விக்டோரியா காலேஜ் கிளப் தான் எங்களுக்கு கிளப்பும் குணா அண்ணன், மதி அண்ணன் இந்த மூணு பேரும் தான் எனக்கு ஸ்பான்சர் பண்றவன். நான் ஒவ்வொரு முறையும் கொழும்பு போய் வார அதுகளுக்கு ஸ்பான்சர் பண்றவன். முதல் முதல் விளையாட்டு செய்ய ஆரம்பத்துல எல்லாம் இப்பதான் நான் சப்பாத்து போட்டு செய்கிறேன் ரேஸ் வாக்கு எல்லாம். முதலெல்லாம் வெறுங்காலில் தான் செய்கிறேன் நான். அந்த அதுக்கெல்லாம் ஸ்பான்சர் பண்ணது அவ தான். போன வருஷம் ஆசிய தெரிவு போட்டிக்கு போய் நாங்க 10க்குள்ள வந்த நாங்க. ஆர்மி நேவி ஏர்போர்ஸோட போட்டி போட்டு 10க்குள்ள வந்த நாங்கள். அடுத்த வருஷம் இதே இந்த வருஷம் நடந்த ஜூனியர் நேஷனல் மீட் நடந்தது. அதுல உள்ள ஒரு பழி வாங்குற செயல் போல எங்களை கிரவுண்டுக்கு இறங்க விடாம செய்தவ பேருந்துதான் எங்களோட பயிற்றுவிப்பாளர் விஜிதரன் சார் தான் கதைச்சு என்ன உள்ளுக்கு இறங்க விட்டவ. உள்ளுக்கு இறங்கின பிறகும் ஒரு என்ன திட்டமிட்ட சதி வேலை போல பவுல் அடிச்சு நிப்பாட்டிட்டினோம். அந்த ஒரு ஓர்மத்துல தான் இந்த முறை நடந்து இந்த முறை இது வெண்கல பதக்கத்தை வெற்றி பெற்றுள்ளேன். திட்டமிட்ட சதி வேலைன்னு தான் நினைக்கிறேன் நான்.
என்னத்துக்காக அந்த
நாங்க தமிழர் சிங்களவர் அந்த பாகுபாடுன்னு தான் என் கருத்து. இந்த முறை என்னடா போன முறை பொட்டு எல்லாம் வச்சு கொண்டு தான் போனேன். இந்த முறை நான் பொட்டை எடுத்துட்டு ஒரு சிங்கள பிள்ளை போல தான் போனேன். இந்த முறை ஒரு ஃபவுல் கூட அடிக்கல, போன முறை ஃபவுல் அடிச்சது. எங்களுக்கு மட்டும் திட்டமிட்டு நடந்த போல நடந்தது. எனக்கு இந்த விளையாட்டுக்கு மிகவும் உறுதுணையா இருக்கிற என் அப்பா அம்மாவுக்கு முதல் நன்றியை சொல்றேன். அதோட எங்களோட பயிற்றுவிப்பாளர் Subash sir, Price sir, Vijitharan sir, Nishanth coach, அதோட எனக்கு ஸ்பான்சர் பண்ற குணா அண்ணன், மதி அண்ணன், விக்டோரியன் கிளப் எல்லாருக்கும் மிக்க நன்றி.